ஏன் வெங்கடேஷ் பண்ணையார் குடும்பத்தார இந்த Mari Selvaraj போய் சந்திக்கல? மன்னத்தி கணேசன் அவர்களுடைய பயிற்சியாளரை சந்தித்த Mari Selvaraj ஏன் பசுபதி பாண்டியன் தரப்பு குடும்பத்தை சந்திச்சு நன்றி தெரிவிக்கல? அப்படி அனைவரையும் ஒன்று திரட்டுறேன், அனைவரையும் சமுதாய நல்லிணக்கத்தோட தான் இந்த படம் என்று சொன்னால் நீங்க அனைவரையும் நீங்க சந்திச்சிருக்கணும். ஏன் சந்திக்கல? மன்னத்தி கணேசன் மத்தி படம் எடுத்த அதனால பயிற்சியாளரை நான் போய் பார்த்தேன்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியாது. இன்னைக்கு அமீரோட கேரக்டரும் அவரோட லால் சார் கேரக்டரும் யாரு யாருங்கிறது தமிழகம் இருக்கின்ற அனைவருக்கும் தெரியும். இன்னைக்கு யூடியூப் சேனல்களையும் நேர்காணல் விவாதங்களையும் விவாதமாகவே போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களையும் நீங்க சந்திச்சிருக்கணும். அப்போ உங்க சாதியை வச்சு பிளப்பு நடத்துற கூட்டம்னு நான் சொல்றது தப்பா தப்பு இல்லையா? சிந்திச்சு பார்க்கணும். நீங்க ரொம்ப தவறு பண்றீங்க. ஏன் செய்தியாளர் சந்திப்பு கூட வச்சு சொல்லியிருக்கலாமே ஒரு வார்த்தை. நான் வந்து சமூக நல்லெண்ணத்தோட இந்த பிரச்சனைகள் எதுவும் வராம இருக்குது, ஆல்ரெடி எதுவும் வரல. அந்த சுபாஷ் பண்ணையார் தரப்பும் அவங்க சிற அவங்க அவங்க வழியை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. பசுபதி பாண்டியன் தரப்பும் அவங்க அவங்க வழியை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்க அவங்க வளர்ந்து படிப்புலையும் சரி தொழிலையும் சரி வளர்ந்து மேல வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடந்ததை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க எதுக்கு எடுத்து சொல்லணும்? சாதிய வச்சுதான் நீங்க பிழப்பு நடத்தணும் அப்படின்னா நீங்க ஒரு சாதியினர் பெருமையை மட்டும் பேசணும், இன்னொரு சாதியை தாழ்த்தி பேசக்கூடாது.